இந்த நாள் இனிய நாளாகட்டும். மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தைப் போல் இருப்பான் என்று சொல்லி எரேமியா 17ஆம் அதிகாரத்தில் சொன்னபடியாய், இங்க பார்க்கிற மரத்தை பாருங்க. இந்த மரம் 20 அடிக்கும் கீழாக இந்த வேர் வந்திருக்கிறது. நல்ல வளமாய் இந்த மரம் இருப்பதின் காரணம் வேர் அதிக ஆழத்திற்கு வந்தது நிமித்தமாய். இந்த வேர் தாங்க இந்த மரம் முளைப்பதற்கு முதல் காரணம். முதல்ல வெளியே வந்து இந்த வேர் தான். அப்போ இந்த வேர் எப்படி தண்ணியை எடுத்துக்கொண்டு அந்த மரத்தை வளர்க்கிறதோ அதே போலதான் நாமளும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து அவருடைய வசனத்திலே நாம் ஆதரவாய் இருந்து வசனத்தை எப்போதும் படிக்கிறவர்களாய் இருந்து அவரோடு கூட வாழ்வோம் என்று சொன்னால், இந்த வேர் போல எப்படி ஆழமா இந்த பூமிக்குள்ள வந்திருக்கிறோம், அதே போல கர்த்தருக்குள்ளாய் ஆழமாய் வாழ்வதற்கு நாம் பழகிக் கொள்வோம் சொன்னா நம்முடைய வாழ்க்கை செழிப்பாய் காணப்படும். இந்த மரத்தினுடைய இலைகளை பார்க்கிறீங்க, எவ்வளவு செழிப்பாய் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த வேர் தான். அப்போ நாம் தேவனில் நம்பிக்கை கொள்வோம், கர்த்தரில் நம்பிக்கை கொள்வோம், நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக காணப்படும். God bless you.
New Beginning Ministries.